போகிறது இல்லை. நம்ம எல்லாம் நினைக்கிறது, இந்த சபைக்கு வருகிறோம், விசுவாசி ஆகிறோம், சபைக்கு வந்ததும் விசுவாசி ஆகிறோம், நல்லது. அப்புறம் ஊழியர் செய்கிறோம், போதகனோடு சேர்ந்து செய்கிறோம், போதகரோடு கூட பயணப்படுகிறோம். போதகருடைய நிழல் கீழே சில பேர் அழகாக ஊழியம் செய்வாங்க, போதகரோடும் சேர்ந்து செய்வாங்க, இல்லை போதகன் சொல்லி ஒரு ஊழியத்துக்கு போய் பங்கேற்பாங்க. எல்லாமே சந்தோஷத்துக்குரிய காரியங்கள், வரவேற்கக்கூடிய காரியங்கள். இதெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம அங்கே போக முடியாது என்பதுதான் இயேசு நமக்கு கற்பித்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம். அப்போ ஊழியம் செய்கிறவர்களுக்கு என்றால் போமாட்டோமா என்பதல்ல, போகலாம் என்ன, ஆனால் அந்த மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். மனநிலை, அந்த மனநிலை என்று வருகிற பொழுது அந்த ராஜ்யத்துக்குரிய மனநிலை, இது எப்படி நம்ம அங்கீகாரம் பெற முடியும்? எனக்கு அந்த மனநிலை இருக்கிறது என்று எப்படி தெரியும்? எனக்கு அந்த மனநிலை எப் இருக்கிறதா இல்லையா என்பது எப்படி தெரியும் என்றால், பரலோகம் உங்களுக்கு மறு உத்தரவு எப்படி கொடுக்கும் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். பரலோகம் எப்படி மறு உத்தரவு கொடுக்கிறது? உண்மையான அறிக்கை. இது வந்து ஒரு சர்வசாதாரணமான மனுஷனா ஏசாயா ஆறாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தா தெரியும். சர்வசாதாரண ஒரு மனுஷன், உதடுகள் அசுத்தம் கொண்ட உதடுகள். அந்த ஆள் சிகரெட் பிடிச்சாரா, பீடி பிடிச்சாரா, கெட்ட வார்த்தை பேசினாரா, இந்த வாயால் என்ன பாவம் பண்ணாரு, கோல் சொன்னாரா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. உதடுகள் அசுத்தம் உண்டிய உதடுகள், இது அடையாளமாகவே அந்த மனுஷன் வாழ்ந்த மனுஷன். என்ன, இந்த மனுஷனுக்கு தேவன் தெரிய தெய்வ செயலாக ஒரு தரிசனத்தை பார்க்கிறான். என்ன நீங்கள் கூட சொல்லுகிற இருதயத்தில் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் இது வருகிறது. மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இருதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சில பேர் தரிசனத்துக்காக ஓடுவாங்க, இயேசுவை பார்க்க போகிறேன். வேணாம் ஐயா, இருதயம் நம்ம இருதயம் நம்மக்கிட்ட இருக்கணும். இது என்ன வம்பா போச்சு, இருதயம் இல்லாமல் எப்படி வாழ்றதுன்னா மனநிலை எங்கேயோ போய் கொண்டிருக்கும். மனதிற்கு இருக்கிற வல்லமை என்னென்னா, இங்கேருந்து அமெரிக்கா திங்க் பண்ணணும், லண்டன் திங்க் பண்ணணும், லண்டன்லேருந்து திருநூறை திங்க் பண்ணணும். இதெல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயந்தான். மனதுக்கு உருவம் கிடையாது, ஆவியான தேவனுக்கும் உருவம் கிடையாது. இந்த ஆவியான சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவனை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அதே சமயத்தில் மனதை யாருமே கண்டதில்லை. ஆனால் மனம் இல்லைன்னு என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த மனம் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவனிடத்தில் ஒருமித்து வாசம் செய்ய வேண்டும் என்றால் சில மனநிலைகள் தான் உங்களை கர்த்தரோடு ஜீவிக்க செய்யும். இந்த இடத்துல உங்கள் ஜபங்கள் விருதா என்று நான் சொல்ல மாட்டேன். அந்த ஜபங்கள் கிருபையை கொண்டு வரும். வேத வாசிப்பு தவறு என்று சொல்ல மாட்டேன், அது வல்லமையை கொண்டு வரும். அதாவது ஏதாவது ஒரு மேனுவல் இருக்கணும் நமக்கு ஃபாலோ.
ஏதாவது ஒரு எழுத்துப்பூர்வமான சாசனங்கள் இருந்தால் தான் நம்ம பின்பற்றவே முடியும். டேக் டைவர்ஸ்ன்னு போர்டு போட்டிருக்கான், இந்த பக்கம் ரோடு போடுறோம் தள்ளி போன்னு சொல்லி போட்டிருக்கான், பலகை வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு எழுத்து சாசனம் நமக்கு ஆவியானவர் ஆவியானவரால் எழுதப்பட்டது கொடுக்கப்பட்டது தான் இந்த வேத புஸ்தகம். அதனால் இது ஜபமோ வேத வசனமோ தவறுன்னு சொல்ல, இதுக்கும் மேலே உங்கள் மனநிலை கர்த்தரோடு பயணப்படணும். ஏசாயா சொல்லுகிறார், நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன்னா. அங்கே சேராபீன்கள் கேரோபீன்கள்லாம் துதிக்கிறாங்க, தேவ தரிசனத்தை பார்க்கிறார், சிங்காசனத்தில் தேவன் உட்கார்ந்துருக்கிறார், ராஜ்யம் அப்படியே பார்க்கிறார், பூமியிலிருந்தே அந்த கண்கள் தெரிகிறது. சாத்தியமா? நம்மளால் அது சாத்தியமா? தேவன் ரோமரில் வாசிக்கிறோம், எபிரேயரில் வாசிக்கிறோம், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. ஏசாயாவுக்கு கொடுத்த தரிசனம் உங்களுக்கும் கொடுக்க வல்லவர், எனக்கும் கொடுக்க வல்லவர். இதுதான் கிருபை. இந்த தேவ தரிசனத்துக்கு முன்பே நம்ம என்ன செய்யணும்னாக்கா, தேவனிடத்தில நெருங்கி போவதற்கு முன்பு எரேமியால வாசிக்கிறோம், உங்கள் பாவங்களே உங்களுக்கும் தேவனுக்கு நடுவிலே தடை சுவராக இருக்கிறது. வாசிக்கிறோமா இல்லையா? அப்போ என்ன நடக்கிறது என்று கேட்டால், அந்த தடை சுவரை நம்ம என்ன செய்யணும்னா மேற்கொள்ளணும். அந்த பாவத்தை எப்படி நம்ம ஒழிக்க முடியும் என்றால், அறிக்கையின் பேரில் பூரண அறிக்கை, தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான், மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான். நீதிமொழிகளை வாசிக்கிறோம் இல்லையா? இதே ஒரே வசனம் பல பிணிகளுக்கு நமக்கு விளக்கி கொடுக்கும். ஆவிக்குரிய ரீதியிலும் சரி, பூமிக்குரிய ரீதியிலும் சரி. சில சமயத்தில் பாவம் என்ன, புண்ணியம் என்ன, பரிசுத்தம் என்ன என்று தெரியாமலே ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். செய்கிறது பாவம் என்று அறியவே இருக்காது. அதான் அவங்க ஜபம் பண்ணுறேன்னு வாங்க, வேதம் வாசிக்கிறது எப்படி வாசிக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க செய்திகள் எல்லாம் எந்த அளவுக்கு வேத வசனங்கள் ஆத்துமாக்களை சந்திக்கன்னு தெரியாது. ஆனால் அபிஷேகம் ஜனங்களை தொடும். கொஞ்ச நாள் அந்த அபிஷேகத்தில் ஜனங்க ஈர்க்கப்படுவாங்க, சந்திக்கப்படுவாங்க, ஆறுதல் அடைவாங்க, அற்புதம் பெறுவாங்க, சுகம் பெறுவாங்க. தீர்க்க தரிசனங்களும் பறக்கும், அக்கினியாக பறக்கும்னு சொல்கிறேன். எல்லாமே உண்மையாகவும் இருக்கும், எதுவுமே பொய் கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் மெய்யாக காணப்படுகிறான், உண்மையானவனாக காணப்படுகிறான், கர்த்தருடைய பயன்படுத்துகிறார், எல்லாம் உண்மைதான். பரிசுத்தம் ஒரு புறம், ஒரு புறம் தேவனுடைய செய்கை. இப்பொழுது இதுக்கு நடுவில் என்னன்னாக்கா நல்ல ஒழுக்கம் காணப்படணும், ஞானம் காணப்படணும். ஞானம் என்ன செய்யணும்னா, ஞானம் எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க, ஞானம் ஐஸ்வர்யத்தை இழுக்கும். ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் இழுக்கும், பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் இழுக்கும் ஞானம். ஆனால் ஞானம் என்ன செய்யணும்னா, இந்த ஞானத்தை ஒழுக்கம் இழுக்கும். இந்த ஒழுக்கத்தை கீழ்ப்படிதல் இழுக்கும். ஒன்றோடு ஒன்று. Everything is attracted to each other. இது கண்ணுக்கு தெரியாது. ஞானம் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. என்ன படிக்க வச்சாலும் சரி, நம்ம பசங்களை படித்து முடிச்சு கோல்டு மெடலே வாங்கி வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சாலும் ஞானம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து எத்தனை எத்தனையோ பேர் சூறையாடப்பட்டிருக்கு இல்லையா வாழ்க்கை. தொழில்நுட்ப கல்வி கொடுக்குறோம், நல்லா வருவான் பையன்னு பொண்ணுன்னு படிச்சுட்டு எத்தனை தொழில் ரீதியாக உயர்த்தப்படுகிறதும் உண்டு, இப்போ கல்லூரியிலே க வடிகட்டினதும் உண்டு, படிக்க மாற்றம் வந்ததும் உண்டு. அதே சமயத்தில் படித்து நல்லா சம்பாத்தியம் பண்ண சொல்லி நம்பி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், ஒரு மகனை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். வாழ்க்கையை உடச்சுன்னு வர்றது எத்தனை இருக்குது. வந்துட்டதுக்கப்புறம் பல சாட்சி சொல்லுவாங்க, அவங்க பல காரணங்கள் சொல்லுவாங்க ஏன் த தோல்வியை தழணுன்றது. அது முக்கியம் இல்லை. நடக்கிறது காரியங்கள் புரியுதா உங்களுக்கு? சொல்கிறது நடக்கிற காரியங்கள் தெரியணும் உங்களுக்கு. எதில் போய் சிக்கி இருக்கிறாங்க, எதில் போய் மாட்டி இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சு மட்டும் என்ன இருக்குது? நான் சொல்ல வர காரியம், இந்த உலக லௌகீக ஞானம் உங்களுக்கு ஒரு போகக்கூடாத இடத்துக்கு, அதாவது எல்லாராலும் போய் வேலை செய்ய முடியாத ஒரு கண்ட்ரியில், ஒரு நாட்டில் இந்த படிப்பு இருந்தால் தான் போக முடியும், இந்த தொ திறமை இருந்தால் தான் போக முடியும், இதனுடைய பயிற்சி இருந்தால் தான் போக முடியும். போகிறது அந்த அந்த துறைக்கு மட்டும் அல்லது அந்த நிறுவனத்துக்கும் அந்த நாட்டுக்கும் மட்டும்தான் போக முடியும். பரலோகத்துக்கும் அதே போல் தான். ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற உங்களுக்கு மனநிலை வேண்டும். இந்த மனநிலை இல்லாத வரைக்கும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களே தூக்கி வீசி இருக்கப்படுகிற இடமாய் ராஜ்யம் இருக்கிறது. அப்பொழுது அற்பமான விசுவாசிகள் நான் எப்படி போக முடியும் என்றால், நீங்கள் அதை கற்றுக்கொள்ளுகிற இடம்தான் தேவ சமூகம். என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? தீர்க்கதரிசனம் உரைக்கிறவனுக்கு தெரியாத விஷயமா? அவன் தேவனத்தில் பேசுகிறான் பேசுகிறான் இல்லைன்னு சொல்ல. பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்களையே அங்கு வீசி எறியப்படுகிற இடம்தான் பரலோகம். இந்த பூலோகத்துல தான் கிருபை இருக்கிறது, ஜெபம் கேட்கப்படுகிறது, இங்கு எல்லாமே நடக்கிறது எல்லாம் இங்கே தான். அங்கு பேச்சே கிடையாது, நேர ஆக்ஷன் தான், நேராக நியாய தீர்ப்பு தான். ஆண்டவரே இப்படி அல்ல அப்படி அல்ல, இதெல்லாம் இங்கே தான் நம்ம ஜெபம் பண்ணோம். என் மாமியார் கெட்டவ, நான் உத்தமி அல்லது நான் உத்தமன், அது பொல்லாத குடும்பம் பெலிஸ்த குடும்பம், நான் போய் தெரியாம மாட்டேங்கினேன், உமக்கு ஊழியம் செய்ய ஆசைப்பட்டேன், என்னை போய் இந்த குடும்பத்தோடு இணைத்தீரே, ஆனால் என் பொண்டாட்டி மட்டும் நல்லவோ இல்லை என் புருஷன் மட்டும் நல்லவன், மாமியார் பொல்லாது, இதெல்லாம் இங்கேயே நின்றோம். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையில்லையா தோணே, அதனால் அப்படி சொல்கிறது. இந்த மாயையெல்லாம் தாண்டி நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாயையெல்லாம் தாண்டி நமக்கு செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒன்று, முதல்ல நம்ம நாமே சுத்திகரித்து நாம் பாவி என்று ஒத்துக்கொள்கிற அந்த பழக்கம் வரணும். நான் நீதிமான் என்று என்னாலுமே என் வாய் என்னை சொல்லவே கூடாது என்பதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம். என்னுடைய வாய் என்னை குறித்து பேசக்கூடாது.
என்ன கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மத்தியில் இன்னொரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். என்ன அற்புதம்? கடன்களை கர்த்தர் அடைக்க போகிறார். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு செழிப்பின் மீது செழிப்பு வரும், சமாதானம் முதல்ல வரும். இந்த கடன் இருக்கிறதுனால சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நித்தமும் வீட்டின் கூரையை பார்த்து கொண்டிருக்க வேண்டியதாக இருக்குது. ஜபம் அவ்வளோதான் போகுது. நம்ம ரெண்டு கோடி ஜபம் பண்ணாக்கா ரெண்டாயிரம் ரூபா அனுப்புவாங்க யாருன்னா ஜிபேல. ஏன்? இது ராஜ்யத்துக்குரிய மனம் நிலை இல்லை. ஏனென்றால் கர்த்தரை இது தெரியாமல் பண்ணதை கர்த்தர் மன்னிக்கிற தேவன் நம் தேவன். இளையகுமாரன் திரும்புகிறார், வீட்டை திரும்புகிறார். மனநிலை பாருங்க, விட்டு வந்த அந்த தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வருகிறார். அதனுடைய பொருள் என்னன்னா, தேவ சமூகம், கர்த்தருடைய வார்த்தை உங்களை சந்திக்கிறது. நல்ல ஆவிக்குரிய ஆகாரம் கிடைக்கிற இடம் தான் உங்களுக்கு தேவனுடைய சமூகம். இது மனப்பான்மைக்காக நான் சொல்ல, உங்கள் மனதை மகிழ்விக்கிற இடம் இல்லை, இது உங்கள் ஆத்மாவை மகிழ்விக்கிற இடமா இருக்கும். ஆராதனை பிடிச்சிருக்குது, கரங்களை உயர்த்துகிறோம், அசைக்கிறோம், பாடுகிறோம், அபிஷேகம் வருகிறது, எல்லாம் உண்மை. ஜீவியம், ஜீவியத்துக்கு ரா வார்த்தை தேவை. அந்த வார்த்தையை கீழ்ப்படியணும். அது கசக்குது, அது ரொம்ப சுடரொளி பட்டயமாக இருக்கிறது. எல்லா நட்புகளையும் எல்லா இத்தனை ஆண்டுகள் கட்டி காத்த உறவுகளையும் இழக்க வேண்டியதாக இருக்கிறது. எல்லாமே துன்மார்க்கம் தான், ஒன்றும் பரிசுத்தம் கிடையாது. இதில் தான் நம்ம உழன்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நான் பாவி என்று சொல்லுகிறதே ஒரு பெரிய மனநிலை வரணும். பாவின்னு சொல்லக்கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ தான் கழுவி சுத்திகரிக்கப்பட்டீங்களே. நம்ம சுத்திகரித்தாலும் நம்ம சிந்தை நம்மளை வாழ விட மாட்டேங்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவனை விட, அங்காளி பங்காளி மாமா மச்சானை விட நம்ம சொந்த சிந்தையை நம்மளை கர்த்தருக்குள்ளே வாழ விட மாட்டேங்குது. சிந்தனையிலே நம்ம தூரமாயிட்டுறோம். ஆலயத்தில் உட்காந்து இந்த தப்பு நடக்கும். இது வேசித்தனம் அதெல்லாம் நான் சொல்ல, சிந்தனையை உங்கள் கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முடியல. மாம்ச சிந்தையில் இருக்கிறது இந்த சிந்தை தான். நாளைக்கு காலையில் என்ன சாப்பிடணும்னு சிந்திக்கிறதும், நாளைக்கு எதெல்லாம் செய்யணும்னு சிந்திக்கிறதும், நாளைக்கு எந்த ட்ரெஸ் அயன் பண்ணி ஆஃபீஸ் போட்டு போகணும்னு நினைக்கிறதும், அல்லது எங்கே போகலாம்னு நினைக்கிறதும் இந்த சிந்தை தான். இந்த சிந்தையும் அதான் மனத்தை நம்ம காணதில்லை, கண்டதில்லை, தேவனையும் கண்டதில்லை. மனம் இருக்குன்னு உறுதியாக நம்புகிறோம், தேவன் இருக்கிறாருன்றது நம்ம விசுவாசம். அப்போ ஏன் கர்த்தர் நம்ம ஜபத்துக்கு பதில் கொடுக்கல? நீங்கள் ப ஜபத்திற்கு மட்டும் நீங்கள் பதில் கேட்டு பெற்றுக்கொண்ட உடனே குதூகலமாக இருப்பீர்கள்னா நிறைய விஷயத்தை நீங்கள் இழந்து விடுறீங்கன்னு அர்த்தம். உண்மையான செ தகவல் இதான். உங்களுக்கு இந்த சத்தியத்தின்படி நீங்கள் போகிற பொழுது ஜபம் இப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? பரமண்டலம் நடக்கிறத போல பூமியில நடக்கும். அதில் பரமண்டலம் நடக்கிறதுல போல நடக்கிறப்பவே இல்லாதது, பரலோகத்தில் இல்லாதது எதுவுமே பூமியில் நம்ம வாழ்க்கையிலே நடக்காது. நடக்கவும் நம்ம முற்படக்கூடாது. கடன் அங்கே பரலோகத்தில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பாவம் பரலோகத்தில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டுமே இருக்காது.
இப்பொழுது அந்த சிந்தைக்குள்ளே நம்ம வரணும். பரலோகத்தில் என்னென்ன இருக்கும்? துதி இருக்கும், பரிசுத்தம் இருக்கும், இயேசு இருக்கிறார், தூதர்கள் இருக்கிறாங்க, சமாதானம் இருக்கும். இந்த லௌகிகத்திலே காணப்படுகிற எந்த சர்ச்சையும் அங்கே காணப்படாது. அதனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எப்போ தான் நான் கண்ணை மூடி போய் சேருவேனோ? நான் தான் சொல்கிறேன்னு, போனாலும் ரிட்டர்ன் வர மாதிரி ஆகிடும் இல்லையா? பயன்படுத்தப்பட்ட பாத்திரத்துக்கே அங்கே என்ட்ரி இல்லை, ஆக்சஸ் டினைடு. அவங்களையே அங்கே பயன்படுத்தப்பட்ட பாத்திரம், அதற்கு அங்கே இரு அங்கே வரவேற்பு இல்லை. அப்போது இது என்ன பாத்திரம்னு நான் சொல்கிறது? பயன்படாத பாத்திரம் நான் சொல்ல மாட்டேன், இது வீணான பாத்திரம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த பாத்திரத்திலே மதுபானம் ஊற்றப்பட்டிருக்கிறது. பெல்ஷசாருடைய கரத்தில் தேவனுடைய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாத்திரத்தில் மதுபானத்தை ஊற்றி குடித்தான். ரட்சிக்கப்படுகிற வரைக்கும், அபிஷேகம் பண்ணப்படுகிற வரைக்கும், அல்லது நம்ம பிணிகள்லாம் போகிற வரைக்கும் நாம் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறோம். கடைசி வரைக்கும் கர்த்தர் நல்லவர் என்று தான் உதடுகள் சொல்லும். ஆனால் நாம் மட்டும் கர்த்தருக்குள் வந்து கெட்டவர்களாய் போய்விடுகிறோம். ஏன்? அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.